Om Muruga Potri, Kanda Potri, கதிர்வேலா போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது. ஆம், நாளைக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ என்னிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றத் தொடங்கிவிட்டேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். கவலைப்படாதே, உன்னுடைய வாழ்க்கையில அதிசயம் தானாகவே நிகழப்போகிறது. உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கப் போகிறது. எதுவுமே நடக்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நிச்சயமாக அதிசயம் நடக்கப் போகிறது. அதை நீ கண்குளிர பார்த்து ஆச்சரியப்பட போகிறாய், ஆனந்தப்பட போகிறாய். இனி உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல செய்தி உன் காதில் விழப்போகிறது. மன அழுத்தமெல்லாம் குறைந்துவிடும். கவலைப்படாதே, கலங்காதே, உனக்காக நான் இருக்கிறேன். உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க விரும்புகிறேன். அழுது புலம்பியது போதும், எழுந்திரு, உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு வரும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்படுவாய். ஆம், என்னுடைய இந்த சத்திய வாக்கு உனக்கு உலகமே எல்லாம் நான் தான் என்று என் செல்ல பிள்ளை நினைத்து கொண்டிருக்கும் போது உனக்கான கஷ்டத்தை இன்னும் நான் தாங்கிக் கொள்ள மாட்டேனா? உனக்கு அள்ளித்தர நான் இருக்கும் போது நீ எதற்காக அஞ்சி பயந்து வாழ வேண்டும்? யாரிடமும் கெஞ்சிக் கொண்டு வாழாதே. உனது கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் சீக்கிரமாகவே நான் நிவர்த்தி செய்து சரி செய்யப் போகிறேன். இதோ உனக்காக கூறும் அருள்வாக்கினை தவற விட்டு விடாதே. பல நாள் சோகம் இதோ இன்றோடு முடிவடையப் போகிறது. இனி நல்ல செய்தி உன் காதில் விழத் தொடங்கிவிடும். உன் போராட்ட வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. உன் கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை கேள், உனக்கே உண்மை புரியும். பணக்கஷ்டம் இனி வராது. ஏன், உன் மனக்கஷ்டங்கள் கூட தீரப்போகிறது. இனி உன் செவிகளில் நல்ல செய்தி மட்டுமே கேட்பாய். இது உனக்காகவே எழுதப்பட்டது. உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த நாள் நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீ வேண்டும் என்று தவிப்பார்கள். உன் அன்புக்கு ஏங்குவார்கள். அப்பொழுதுதான் உன்னுடைய அருமை அவர்களுக்கு புரிய போகிறது. உன்னுடைய வாழ்க்கை வெறுத்து விட்டது என்று மட்டும் சொல்லிவிடாதே. உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும். வாழும் வரை போராடு. வெற்றி வழியை நான் வகுத்து கொடுப்பேன் உனக்கு.
என்னுடைய ஆசீர்வாதம் கோடான கோடி புண்ணியமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உன் வாழ்க்கைக்கு உன் முருகப்பெருமான் நான் தான் பொறுப்பு. நம்பு, சந்தோஷமாக வாழ்வாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? முதலில் யோசிப்பதை நிறுத்தி உன்னுடைய நல்ல செயல்களை இன்றே செய்யத் தொடங்கு. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் விலை மதிப்பு இல்லாதது என நீயே அந்த நேரத்தில் உணர்வாய். உனக்காக இத்தனை நிமிடங்கள் ஒதுக்கி என்னிடம் என் வார்த்தைகளை கேட்க நீ நேரம் செலவழித்தது கேட்டதற்கு நிச்சயமான பலன் உண்டு. நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. ஆம், இது நான் சொல்லும் அருள்வாக்கு. உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். உன்னை நிச்சயமாக வழி நடத்தி செல்வேன். உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். நான் வர வைப்பேன். உன்னை போன்ற சிறந்த பக்தனை ஒருபோதும் நான் தோற்றுப்போக விடமாட்டேன். உன் வாழ்வில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். இனிமேல் மன நிம்மதியுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிவேன். என்னை கைவிட்டு விட்டார் என மட்டும் நீ கவலைப்படக்கூடவே கூடாது. நான் நன்கு அறிவேன். என் செல்லமே, உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான நேரத்தில், அதுவும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்போது நீ என்னை உணர்ந்து கொள்வாய். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் வேண்டிய அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நிச்சயமாக அடைந்து அதில் முழு வெற்றி பெறுவாய். ஏனென்றால் உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்தில் சில தடைகளை சரி செய்து விட்டேன். இனிமேல் எந்த தடையும் இன்றி அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். இதோ உன் வாழ்வில் மங்களம் உண்டாகும். தைரியமாகவும் நம்பிக்கையோடும் இரு. ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்திவிடும். ஏனென்றால் நீ கேட்டதை விட மேலானதை உனக்காக கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் நீ ஜெயிக்கப் போவது நிச்சயமாக உறுதி. என் செல்லமே, என்னை புறக்கணிக்காதே. நான் உனக்கானதை உனக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உனக்கு உண்டு. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல்கள் எனக்கு புரிகிறது.
இதோ உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. இப்போதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமுறல்கள்தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழம்பிக் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாகவும் புண்ணியமாகவும் அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். இதோ அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடமே வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்க துவங்கும். அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்கும்படி அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்வார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள். பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே உனக்கு நல்ல நேரம் துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலை காக்க ஓடி வரும். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கானது முருகப்பெருமான் நிச்சயமாக அருள்பாலிப்பார். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.